வணக்கம். முதலில் தலைப்புச் செய்தி. கச்சத்தீவை மீட்பது என்பது அந்நாட்டு மக்களை ஏமாற்றும் செயலாகும். இனி விரிவான செய்தி. தேர்தலுக்காக கச்சத்தீவை மீட்டெடுப்போம், அது எங்களால் செய்யப்பட்ட உடன்படிக்கை அல்ல. கச்சத்தீவை மீளப் பெறுவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வோம் என இந்திய அரசியல் கட்சிகள் தெரிவிப்பது அந்நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற செயலாகும் என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் மார்க்கண்டு nadarasa தெரிவித்தார். மட்டக்களப்பு கோட்டைக்கல்லாறு பகுதியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
இலங்கையில் அரசியல் களத்தில் இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக நிற்கின்றது. அதே போன்று இந்திய அரசியல் களத்தில் இலங்கையை மையப்படுத்தி, அதாவது கச்சதீவை மையப்படுத்தித்தான் அவர்களுடைய அந்த தேர்தல் பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையில் இந்த kachathivu என்பது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு உடன்படிக்கை. அது பாரதிய ஜனதா கட்சிக்கோ அல்லது இந்திரா காங்கிரஸுக்கோ என்று தனிப்பட்ட கட்சி ரீதியாக நாங்கள் பகுப்பாய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த காலத்தில் எந்த ஆட்சி அமைந்திருந்ததோ அந்த ஆட்சியுடன் தான் இரு நாட்டு அரசியல் தலைவர்கள் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள். ஆகவே இது விடயமாக அவர்கள் தேர்தலுக்காக இந்த கச்சதீவை நாங்கள் மீட்டெடுப்போம், மீட்டுத் தருவோம், இது நாங்கள் எங்களால் செய்யப்பட்ட உடன்படிக்கை அல்ல, ஆகவே நாங்கள் அதற்கான மீளப்பெறுவதற்கான வழிகளை ஏற்படுத்துவோம் என்று அங்குள்ள எமது மக்களை ஒரு ஏமாற்றுகின்ற ஒரு தேர்தல் பிரச்சாரமாக தான் நான் கருதுகின்றேன். ஏனென்றால் உதாரணமாக எங்களுக்கு இலங்கை இந்திய ஒப்பந்தம், அதை செய்தவர்கள் தான் அவர் செய்தால் இவர் செய்தார் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இரண்டு நாடுகளுக்கிடையில் செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தை இரண்டு நாடுகளும் ஒத்துக்கொள்ள வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. அதில் தனிப்பட்ட ஒரு கட்சிக்கு பங்கு இல்லை என்பது எனது கருத்து. இன்று தேர்தல் முடிகின்றது. முடிந்த பிற்பாடு அதை பெறுவதென்பது இனி அதை பற்றிய கதை பெரும்பாலும் ஓய்வு நிலை அடையும் என்றால் நான் கருதுகின்றேன். இதுதான் உண்மையும் கூட. அதாவது கச்சதீவை கையகப்படுத்துவதோ அல்லது ஒப்பந்தத்தை மீறுவதோ என்ற செயற்பாடை விட்டுத்து தற்பொழுது இலங்கை மீனவர்கள் படுகின்ற கஷ்டங்கள், அதேபோல் இந்திய மீனவர்களுக்கும் சில சங்கடமான நிலைமைகள் ஏற்படுகின்றது. இதனை சுமூகமாக தீர்ப்பதற்கு அங்கு ஆட்சியில் இருக்கின்ற கட்சிகளும் இங்கு ஆட்சியில் இருக்கின்ற கட்சிகளும் ஒரு உடன்பாட்டின் அடிப்படையில் இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்க்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. நிச்சயமாக அது குறிப்பாக எமது இலங்கை தீவை பொறுத்தமட்டில் மீன்பிடி அமைச்சராக இருக்கின்றவர் பகுதியைச் சேர்ந்த மந்திரி அவர்கள், அவர் உண்மையிலே இந்த மீனவர்களின் பிரச்சனையை உடனடியாக தீர்க்க வேண்டும். இரு நாட்டு மீனவர்களும் மோதலில் ஈடுபடுகின்ற ஒரு இக்கட்டான நிலையை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதை தயவு செய்து இரு நாட்டு தலைவர்களும் எதிர்வரும் காலங்களில் சுமூகமாக இந்த மீனவர்கள் பிரச்சனை தீர்ப்பதனூடாக இந்த kachathivu பிரச்சனை ஒரு நல்ல நிலைக்கு அடையும் என்பது எனது கருத்து.